இப்போ இந்த மனித உரிமை ஆணையம்லாம் இருக்குது. இப்படியாக ஒரு பார்வையற்றவர்களுக்கு இவ்வளவு இன்னல்கள் நடந்திருக்கு. நடு சாமத்தில் வந்து அதாவது ஆள் அரவம் இல்லாத ஒரு இடத்துல இறக்கி விட்டுட்டு வர்றது, தடமே ஒரு ஒரு த அதாவது போக்குவரத்து வசதி இல்லாத ஒரு இடத்துல இறக்கி விடுறது, இப்படி அடிக்கிறது, இப்படியாக பொய் வழக்கு போடுறது, இதெல்லாம் செய்யறதுக்கு ஒரு மனித உரிமை ஆணையம்னு உங்களுக்கு இருக்குமா இல்லைங்களா? எதை செய்வீங்க?
இது எங்களுக்குமே இந்த கேள்வி உண்டு சார்.
ம்
சில நேரங்களில் வந்துட்டு யாராவது குற்றவாளிகள் மீது ஏதோ ஒரு நடவடிக்கை எடுக்கும்போது அப்போதெல்லாம் மனித உரிமை ஆணையங்கள் முன் வந்து நின்று நான் நிறைய செய்திகளில் பார்த்துருக்கேன்.
ம்
இந்த மாதிரி எங்களுடைய எங்கள் மீது இது ஒரு விதத்துல பார்த்தீங்கன்னா கொடுமை செய்ய வன்கொடுமைக்கு ஈக்குவல் ஒரு அக்சசபிள் மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டத்தின்படி பிரிவு தொண்ணூத்தி மூணு மாற்றுத்திறனாளிகளை துன்புறுத்துவது அல்லது மாற்றுத்திறனாளிகளின் உடைமைகளை சேதப்படுத்துவது, இது வந்து மாற்றுத்திறனாளிகள் உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறு பிரிவு தொண்ணூத்தி மூணின் படி தண்டனைக்குரிய குற்றம்.
ம் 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 ம்
இதை வந்துட்டு யாரும் கேட்கறதுக்கு தயார். இதுதான் எங்க ஆணையமே அப்படித்தானே பண்றது, எங்க ஆணையரே அப்படித்தானே பண்ண சொல்றாங்க.
இதெல்லாம் கேட்க வேண்டியது உங்கள் ஆணையர் தான்.
ஆமா
ஆனால் அந்த ஆணையரை உங்கள் மேலே பொய் வழக்கு போட்டு கைது செய்யறதுக்கு வழி செய்கிறாங்க.
ஆமா, இதுதான் சார்.
ஆ
இது வந்து எங்களுக்கு அணுக்கம் இல்லாம அக்சசபிள் இல்லாத ஒரு இடத்துல இப்படி கொண்டு போய் விடுறதுங்கிறது சட்டமீறல், விதிமீறல்.
ம்
இதை தான் லா அண்ட் ஆர்டரை காப்பாற்ற வேண்டிய காவல்துறை செய்தார்கள்.
ம் ஒரு அமைச்சர் அவருக்கு உண்டான எல்லா வசதி வாய்ப்புகளும் கொடுத்து அவரை கை விசாரணைக்காக கைது பண்ணும்போதே கூட இந்த மாதிரி நேரத்தில் கைது செய்துட்டாங்க, இப்படி செய்துட்டாங்க, அப்படி செய்துட்டாங்கன்னு மனித உரிமை ஆர்வலர்கள்லாம் குதிச்சாங்க. இப்போ இவ்வளவு இன்னல்கள் உங்களுக்கு நடந்திருக்கு, ஒருத்தர் கூட உங்ககிட்ட பேசியிருக்காங்களா? உங்களுக்காக இந்த மாதிரி ஏதாவது செய்கிறேன்னு சொல்லியிருக்காங்களா?
இல்லை, நாங்களே தான் மனித உரிமை ஆணையத்துக்கு கடிதம் அனுப்பியிருக்கோம்.
ம்
மகளிர் உரிமை ஆணையத்துக்கு எங்களுடைய சங்கத்தின் சார்பாக எங்களுடைய
அந்த பெண் பார்வையற்ற தோழர்கள் வந்து பாதிக்கப்பட்டதுக்காக வேண்டி. ம் ம்
ஆமா ஆமா அவங்கள வந்துட்டு, ஏன்னா சில நேரங்கள்ல இப்படி வயிறை பிடிச்சி அமுக்கி கண்ணவனு டிஸ்டர்ப் பண்ணதுனால பெண்கள் அவங்களுக்குரிய பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தது நிறைய.
ம் ம்
அந்த மாதிரியான பிரச்சனைகளின் போது கூட, வயிற்று வலி இந்த மாதிரியான பிரச்சனைகள் போது கூட அவங்க சுத்தமா ஒரு ஒரு ஆதரவாக இல்லை. நீ அப்படியே உள்ள போ, நீ பேட் மாத்தனா இப்போ மாத்தி உன்னுடைய பேக்லேயே வச்சுக்கோ அப்படின்னு தூக்கி உள்ள போட்டுட்டு போயிட்டாங்க.
ம்
ஸோ இந்த மாதிரியான கொடுமைகள்லாம் நடந்துச்சு.
மனித உரிமை ஆணையத்துக்கு கடிதம் அனுப்பி எத்தனை நாள் இருக்கும்? ஏதாவது த தகவல் வந்ததா? தொலைபேசி அழைப்பு எதனா வந்து?
இல்லை, எதுவும் இது வரைக்கும் தகவல் வரல.
ம்
நாங்கள் வந்துட்டு கடந்த வாரம் வியாழக்கிழமையே அனுப்பிட்டோம்.
ம் ம் ம்
கடந்த வாரம் ஆமாம் செவ்வாய் புதன்ல நாங்கள் அனுப்பிட்டோம்.
ம் அதான் கொரியர் தபால் அனுப்புறீங்களா? மெயில்?
மெயில் உடனே அனுப்பிச்சிட்டோம், தபாலும் அனுப்பிச்சிருக்கோம்.
ம் எதுவும் பதில் வரல உங்களுக்கு? இந்த நிமிடம் வரைக்கும் பதில் வரல.
எதுவும் பதில் இன்னும் வரல, இன்னும் எதுவும் பதில்.